எவன்டி ஒன்னா பெத்தான் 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 பெத்தான், அவன் கையில கடைச்சான் செத்தான் செத்தான் செத்தான்.
வேலை வெட்டிக்கு போற உத்தேசம் இருக்குதா இல்ல என்னது?
போவான் போவான், அடிடா அவன வெட்றா அவன, தேவையே இல்ல.
இப்படி பாட்டு பாடிக்கிட்டு உக்காந்துருந்தா குடும்பம் என்ன ஆகுறது? காலகாலத்துல வேலை வெட்டிய பார்த்து சம்பாரிச்சு ஒரு வீட வாசலை கட்டினாதானே நல்லது. பையனை பெத்து வச்சிருக்கீங்க.
இந்த மாமனாரு, நான் பையனை பெத்து வச்சிருக்கேன், பொம்பளை புள்ளைய பெத்து வைக்கல. அத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க.
உம் என்ன சொல்றீங்க?
பொம்பளை பிள்ளைய பெத்திருந்தாலாவது வேலைக்கு போகணும், அதுங்களுக்கு கல்யாண காட்சி பண்ணணும், நகை போடணும், அந்த செலவு இந்த செலவு, தொட்ட தொண்ணூறுக்கும் செலவு. ஆனா நாம் வித்தது பொய்யனு மருமகளே நகை நட்டை போட்டுக்கிட்டு வரும்போது நாங்க எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கணும்?
இந்த லட்சணத்துல இருந்தா வர மருமக கூட மதிக்காது. நகைய போட்டு கட்டிக்கிட்டு வருவாங்கல்லாம்ல. சொந்த வீடு இருந்தா தான் எதுவும் கிடைக்கும். நினப்புதான் பொழப்ப கெடுக்குமாமா.
நான் எதுக்கு மாமா சொந்த வீடெல்லாம் கட்டி கஷ்டப்படணும்? என் மாமனார் கட்டா மீச வீடு தான் ஊட்டியில இருக்கே, அதை வித்து காசை கொண்டு வந்து கொடுத்தாலே ஒரு வீட்டை வாங்கிடலாமே.
மனுஷனே கிடையாது.
இதுக்குதான் வாயெல்லாம் கொடுக்க கூடாதுன்றது, இப்படிதான் வாயை கொடுத்து வாங்கிக்கிட்டு.
போயும் போயும் என் புள்ள எப்படியாப்பட்ட மாப்பிள்ளைய தேடி இருக்கா பாரு. ஒண்ணுத்துக்கு இல்லாத உதவாக்குற உதவாக்குற.
அவர் எந்திரிச்சிருப்பாரா என்னன்னு கூட தெரியல. ஏ டிவி ஓடு, டிவி ஏண்டாயா உடைஞ்சு கிடந்து போயிட போறியா? கம்முனு இரு. அப்பாயி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, நீங்க கம்முனு இருங்க. டிவி ஓடலனா அப்பா இப்படிதான் டிவி அடிப்பாரு, உடனே ஓடும். ஏயா வீட்ல இருக்கிறதே அந்த ஒரு டிவி தான். உடைச்சு கிடச்சு புட்டானா அப்புறம் அவளத்தான் உங்க அம்மா கிட்ட இருந்த பாடு இல்லையா? கம்முனு இரு, உங்க அப்பனை கூப்பிட்டு போட சொல்றேன். ஐயோ பாட்டி, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, கம்முனு இருங்க. இப்ப நானே ஓட வச்சு காட்டுறேன் பாருங்க. ஏ டிவி ஓடலன்னு வச்சுக்க, இன்னைக்கு தூக்கி போட்டு உடைச்சு போடுவேன். ஓடு. ஐயோ ஐயோ ஐயோ, ஏ எரும மாட்டு பையல என்னடா பண்ணிட்டு இருக்க? டிவிய உடைச்சு வாயில போட்டுருவ போல இருக்கே. அது ஒண்ணுதான் இருக்கு, கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குதே. எம்மா டிவி ஓட மாட்டேங்குதுமா. பாட்டி தான் டிவி பாக்குறேன்னாங்க, அதத்தான் போட்டு விடலான்னு தட்டுனேன், ஆனா ஓடவே மாட்டேங்குது. ஐயோ டேய், அப்பா டிவி ஓடலன்னா இப்படிதான் தட்டுவாரு, உடனே ஓடும், அதான் தட்டுனேன். ஏண்டா டிரான்ஸ்ஃபார்மர்ல இன்னைக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கடா, அதனால பிரிச்சு வேலை செய்யவும் கரண்ட் இல்ல. நீ பாட்டுக்கு உடைச்சு தள்ளிடாத, இருக்கிறது ஒண்ணுதான், அதை வச்சுட்டு தான் ஒப்பேத்திக்கிட்டு இருக்குது. அப்படியா? அதுதான் லைட்டே எரியல.
உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுனே தெரியலடா எனக்கு. என்ன அமுதா கண்ணு, ஏன் குடத்தை எடுத்துட்டு கிளம்புற? தண்ணி இல்லத்த, அதான் போயிட்டு ஆத்தங்கரையில தண்ணி எடுத்துட்டு வரலான்னு போறேன். நீ எங்கிட்டு போற? குடத்தை கொடு, நான் போய் எடுத்துட்டு வரேன். அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீங்க மூட்டு வலின்னு அப்புறம் வந்து உட்காந்துக்குவீங்க. நீங்க கம்முனு இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். அம்மா, நானும் உங்க கூட வரவாமா, ஜாலியா இருக்கும் ஆத்தங்கரையில. எதுக்கு அங்க விழுந்து வாரி வரதுக்கா? கம்முனு புக் எடுத்து படி, வீட்டோட கடை. அத்தை, நான் வேணா போய் தண்ணி எடுத்துட்டு வரவா? இதுக்குதான் ஒரு பொம்பளை பிள்ளை வேணும்னு சொல்றது, கை வேலை வாங்கி செய்ய. அதெல்லாம் ஒண்ணு வேணாண்டாமா, நீ வீட்ல இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். இல்லத்த, எனக்கு வீட்ல இருக்க சலுப்பா இருக்கு, நான் வேணா போயிட்டு வரேன், நீங்க இருங்க. ஆட, மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து பொண்ணை வேலை வாங்கினா அப்புறம் பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? கம்முனு நீ வீட்டோட இரு. அத்தை குடுங்கத்தை, நான் போயிட்டு வரேன் அத்தை. ஐயோ கதிர் தப்பா நினைச்சுக்குவாமா. ருக்கக்கால என்ன நம்பிதான் இங்க உன்னை அனுப்பியிருக்காங்க. நான் வேலை வாங்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? நான் பாத்துக்கிறேன், இதெல்லாம் எனக்கு பெரிய வேலையே கிடையாது. அத்தை குடுங்கத்த. அமுதா கண்ணு குடத்தை குடு, அதான் புள்ள தூக்கிட்டு வரேன்னு சொல்லுதுல்ல, குடு. இல்லத்த, இதெல்லாம் தனியா போய் கத்துக்கிட்டா தான் யாரையும் எதிர்பார்க்காம இருக்கலாம். கண்மணி வாக்கப்பட்டு வந்த ஊரு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே. குடு. நேரத்தோட வரணும் சரியா? சீக்கிரமா வந்துரு, எங்கிட்ட ரொம்ப நேரம் நிக்காத. ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை. அம்மா, நானும் அண்ணி கூட போய் அண்ணிக்கு உதவி செய்யவா? ம், நீ உதவி செய்ய மாட்ட, உபத்திர தான் செய்வ. வாழை சுத்திக்கிட்டு கம்முனு வீட்டோட கடை. தண்ணி எடுக்கிற சாக்குல அவரை ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம். அமுதா கண்ணு, புள்ள வேற வந்திருக்குது, எதுவும் ஆக்கி கொடுக்காம இருந்தா எப்படி? நான் போய் கறி எதை எடுத்துட்டு வரவா? கம்முனு உங்களால வீட்டோட இருக்க முடியாது, கம்முனு இருங்க. அந்த மனுஷன் குத்துக்கலாட்ட வெளியே தானே கிடக்குறது, அந்த ஆளை போய் வாங்கிட்டு வர சொல்றேன். அம்மா, அப்பா கூட நான் போய் கறி எடுத்துட்டு வரவாமா? வீட்டுல இருக்கிறதுக்கு உங்க அப்பன் கூட போ, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். கிளம்பு.
என்னம்மா தண்ணி எடுக்கவா?
ஆமா தாத்தா, அத்தையே எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாக்குறாங்க, அதான் போய் எடுத்துட்டு வரலான்னு.
ஆமாமா, போயிட்டு வா போயிட்டு வா.
இந்த கண்மணி, உங்க அத்தை தின்னுட்டு தின்னுட்டு கொளுத்து போய் கிடக்குறான். அவன் இந்த வேலையெல்லாம் செய்யட்டும், நீ டாக்டர், நீ போய் இந்த வேலையை செய்யறதா? கம்முனு இருமா.
அமுதா.
அப்பா காதே கொய்யினுது. அடுத்தவங்கள பத்தி கேக்குறீங்களா? மண்டையில ஏதாவது இருக்கா, மண்டையில ஏதாவது இருக்கான்னு. உங்களுக்கு ஏதாவது இருக்கா? இப்படியே கதவு போட்டு அடிப்பீங்க. சாமி கதவு உடஞ்சு போயிரும் போல இருக்கு.
குறுக்கெலும்பு உடைக்கணும்னா கதவு உடைஞ்சா தப்பு இல்ல.
என்ன சொல்றீங்க?
சொல்றது என்ன, செஞ்சே காட்டுறேன்.
ஐயோ
மந்திரிச்ச கயிறு கட்டுறீங்களா? மந்திரிச்ச கயிறு காலை ரெண்டையும் அப்படியே கட்டி தொங்க விட்டா அந்த மந்திரிச்ச கயிறு எப்படி வேலை செய்யணும் நானே காட்டுறேன்னு.
ஐயோ ஐயோ, கால் வலிக்குதுங்க, கால் வலிக்குதுங்க, விடுங்க விடுங்க. ஏற்கனவே இந்த கால்ல தாங்க அடிபட்டுச்சு.
மாப்பிள்ளையோட புள்ளைய ஒழுங்கா வாழுன்னு சொல்ல முடியல உனக்கு. ம் ஆனா அதை விட்டுப்புட்டு மாப்பிள்ளைக்கே கயிறு கட்டி பொட்டி பம்ப அடங்க வைக்கிறியா? இன்னைக்கு உன்னை கட்டி போட்டு இங்கிட்டே அடங்க வைக்கிற இரு.
ஐயோ ஐயோ ஐயோ, வலிக்குதுங்க வலிக்குதுங்க. ஐயோ செருப்பு காலோட போட்டு மிதிக்கிறியா ஐயா? ஏற்கனவே புண்ணு ஆடுறதுக்குள்ள பல மாசம் ஆகி போச்சு. இதுல ஏன் இப்படி பண்ற? ஐயோ காலே.
ஏற்கனவே வீட்டுக்கு வந்த மருமவளை துரத்திட்ட, இப்ப மாப்பிள்ளையும் அதை இதன்னு பண்ணி இந்த குடும்பத்தையே என்ன ஆட்டணும்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? இனிமே உன்னை உயிரோட விட்டா வேலைக்கு ஆகாது. இன்னைக்கே உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
என்ன அப்பா வண்டி இங்க நிக்குது? ஒருவேளை அப்பா வீட்ல இருப்பாரோ? அப்பா இருந்தா எதுவுமே சொல்லாம நைஸா அம்மாவை மட்டும் கூட்டிட்டு போயிருவோம். அம்மா, அம்மா, அம்மா,
ஐயையோ, ஏற்கனவே நம்ம தான் உத வாங்கிட்டு இருக்கோன்னு பார்த்தா இதுல இவ வேற வாராளே. இன்னைக்கு ரெண்டு பேத்துக்கு செம்மையா இருக்குது போலயே.
அம்மா, அப்பா.
வாமா உள்ள வா.
வராதடி வராத, உள்ள மட்டும் வராதடி, அப்படியே போய் தொலைடி. முடிஞ்சது சோழி.
என்னம்மா கிளம்பிட்டு இங்க உட்கார்ந்திருக்க? அம்மா, ஏப்பா புள்ள வீட்டுக்கு வந்திருக்காளே, அவளை வான்னு கூப்பிட்டு விருந்து வைப்பீங்களா? எப்படி அடிச்சு தொலைக்கிறீங்க?
ஏற்கனவே அந்த மனுஷன் வெறி புடிச்சு கிடக்கிறது, இதுல இவ வேற வாய வச்சுட்டு கம்முன்னு இருக்காம இப்படி வாங்கி கட்டிக்கிறாளே. இதை தடுத்து நிறுத்த போன நமக்கும் நாலு சப்பு சப்புன்னு விழுகும். ஒதுங்கி இருக்கிறது தாண்டி நல்லது மீனா.
விருந்து வைக்கணும் மாமல, விருந்து இந்தா எடுத்துட்டு வாரேன். விருந்து மிளகாத்தூள் எடுத்து கண்ணுல போடுறேன்.
ஏப்பா அப்ப நான் என்னப்பா பண்ணனே? ஏப்பா அப்படி படுத்துறீங்க?
போய் வாழ்வுன்னு சொல்லி தனி கொடுத்தன வச்ச அங்க மாப்பிள்ளைய மாத்துறதுக்கு மந்திர கயிறு கட்டுறியா? மந்திர கயிறு அப்படியே முடிச்சு போடுவேன் பாத்துக்க. ரெண்டு பேரும் சேர்ந்துகிட்டு உலகமக ஆட்டமா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
அப்பா அங்க என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாதுப்பா.
நீ ஒழுங்கா இருந்திருந்தா அவர் எதுக்கு ஒழுங்கா இல்லாம இருந்திருக்காரு?
புகுந்த வீட்ல என்னதான் மாப்பிள்ளை தப்பு பண்ணாலும் என் மேல தப்பே இல்லைனாலும் நீங்க பொண்ணை தானே குறை சொல்லுவீங்க.
இதுக்கு மேல உனக்கு பாவபட்சமே கிடையாது. இரு உன்னைய.
ஏம்மா அப்பா கிட்ட எல்லாத்தையும் வத்தி வச்சிட்டியாமா? வந்தவனே என்ன பூஜை கொடுக்கறாரு?
அடியே குரங்கு, வாய வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்க வேண்டியதானடி காலங்காத்தாலேயே. நீ எதையாவது சொல்ல போக, நான் எதையாவது சொல்ல போக, இப்ப கடைசியில உங்க அப்பனுக்கு தெரிஞ்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டதுடி. இதுல நீ வேற கொத்த வந்து இன்னைக்கு சிக்கிட்ட. ரெண்டு பேத்தையும் மொத்தமா முடிச்சு கட்ட போறதுடி.
ஐயோ, அப்ப என்னம்மா பண்றது?
தப்பிச்சு ஓடிருடி, இல்லைன்னா உன்னைய அதோ கதி ஆக்கி போடுவதுடி. அந்த மனுஷன் வெறி புடிச்சு கிடக்குறதுடி.
ஐயோ, அம்மா நான் போறேம்மா.
வந்துடாதடி.
ஏய் நில்லு, இல்லன்னு வச்சுட்டு இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஏய் ஜானகி, நீ கொடுத்து வச்சபடி. உன்னை நினைக்கும் போது எனக்கு எம்பிட்ட பெருமையா இருக்கு. இனிமே உன் காட்டுல பண மழை தாண்டி, பண மழை தான். எப்படியாவது இவகிட்ட காசை கொடுத்து எப்படியாவது இந்த வேலையில மட்டும் சேர்ந்துட்டோம்னா போதும், உட்காந்த இடத்துல சம்பாதிக்கலாம், உட்காந்த இடத்துல சம்பாதிக்கலாம். அடடா, பள்ளியே சகனம் சொல்லுது. அப்ப நீ பணக்காரி தாண்டி, கோட்டீஸ்வரடி, கோட்டீஸ்வரி. ஐயோ, இந்த வீணா போனவன் இவ்வளோ நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியலையே. சீக்கிரம் வந்தானா காசு கொடுத்து வேலையில முன்னைக்கு ஆரம்பிச்சிடலான்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறாளே. ஐயோ, காசெல்லாம் பார்க்க எம்பிட்டு ஆசையா இருக்குது. ஏங்க, இங்க ஆள் வரும், வேற பக்கம் போய் உட்காருங்க.
ஏய் நான் தாண்டி.
என்னடி இது கந்தரகோலம்?
ஏய் இது கந்திரகோலமா?
ஏண்டி, நீ எல்லாம் சேலை கட்டினாலே பார்க்க சகிக்காது, இதுல இந்த கோலம் வேறயா? ஏண்டி ஏன் இந்த கோலவரி?
ம் இதெல்லாம் பேசன்டி பேசன். இன்னமும் ஒன்ன மாதிரியே பட்டி காட்டா மாதிரி சேலையே கட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? சுடிதாரு பேண்டு சட்டைன்னு வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னமும் இந்த சேலையிலேயே கிடக்குற நீ.
அதுவும் வேணா உண்மைதாண்டி. நானும் பாரு, இத்தனை வருஷத்துல ஒரு சுடிதார் கூட வாங்கி போட முடியல.
இப்பதான் தொழில சேர போறல, இனிமே நீயும் இந்த மாதிரி தான் சுடிதாரு பேண்டு சட்டைன்னு எல்லா பேஷன் துணியும் போடணும்.
நீ சொல்லிட்ட போடணும்னு. என் வீட்டில் என் புருஷன், மாமியார், புள்ள, அவங்க குடும்பம் எத்தனை பேர் இருக்காங்க. அவங்க முன்னாடி இப்படி போட்டுக்கிட்டு தெரிஞ்சா என்ன சொல்லுவாங்க?
பேசுறவன் பேசதான் செய்வான், தூத்துறவன் தூத்ததான் செய்வான். அதுங்க வாய்க்கெல்லாம் நம்ம அடங்கி போய் இருக்க முடியுமா? நம்ம சந்தோஷம் தாண்டி நமக்கு முக்கியம்.
ஆமா ஆமா, அதுவும் உண்மைதான்.
சரி அதெல்லாம் விடு, எம்புட்டு பணம் கொண்டு வந்திருக்க?
எவ்வளோ முயற்சி பண்ணாலும் மூணு கட்டுக்கு மேலே எடுக்க முடியலடி. ஒவ்வொருத்தரா வந்துடுறாங்கடி.
ஹம் அநேகமா ஒரு ஆறு லட்சம் ரூபா கொண்டு வந்திருக்க, அவ்வளவுதானே?
ஆத்தி, எப்படி ஆறு லட்சம்னு கண்டுபிடிச்ச? காசையும் கையில கூட வாங்கல, என்ன கூட இல்ல, அப்புறம் எப்படி?
<laughs> எத்தனை வருஷம் இந்த தொழில இருக்கேன், பார்த்தோன்னே சொல்லிடுவேண்டி எத்தனை ரூபா இருக்கு, யாரால எவ்வளோ புரட்ட முடியும்னு. நான் கூட நினைச்சேன் உன்னால எவ்வளவோ புரட்ட முடியும்னு. ஆனா நீ பிசுக்கோத்த ஆறு லட்சத்தை கொண்டு வந்து நீட்டுற. இதை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியலை.
என்னடி இப்படி சொல்ற? இதை புரட்டுறதுக்கே நான் பெரும் பாடுபட்டுட்டேன்டி.
ஹம், இதெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றது, நாக்கு கூட வலிக்க முடியாது.
ஏண்டி ஆறு லட்சம் ரூபாடி?
ஆறு லட்சம் நான்லாம் எத்தனை லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் தெரியுமா?
ஏண்டி அப்படின்னு என்ன இந்த தொழில சேர்த்துக்க மாட்டியா?
சேர்த்துக்காம எங்க போறேன்?
சரி, போய் தொலையுது. உன்னையும் பார்க்க பாவமாக இருக்குது. இப்போதைக்கு இந்த பாம்பில் கையெழுத்து போட்டு இந்த காசை கொடு. அதுக்கப்புறம் இது வந்து இனிஷியல் அமௌண்ட்டு, இதெல்லாம் உனக்கு திருப்பி வராது. இன்னும் நீ இதில் இருபது லட்சம் ரூபாயில் பதினாலு லட்ச ரூபா கொடுத்தா தான் உனக்கு மாதம் மாதம் காசு வரும். அதுவும் நீ என்ன பண்ணணும்னா ரெண்டு லட்ச ரூபா கட்டணும். இப்போ இந்த ஆறு லட்சத்தை எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் காசு வந்ததுக்கப்புறம் அந்த பதினாலு லட்சத்தை கொடுத்துட்டு நீ தொழிலில் சேர்ந்துக்க.
என்னடி, அதான் நான் ஆளெல்லாம் சேர்த்து விட்றேன். அது நீ என்னோட தோழி, எனக்காக ஒரு பதினாலு லட்சம் போட்டுக்கிட்டீன்னா அப்புறமேட்டுக்கு நான் காசு போட்டு போட்டு எடுத்துக்குவேன்.
தொழிலுன்னு வந்துச்சுன்னா வாயும் வேற, வயிறும் வேற, சொந்தம் வேற, பந்தம் வேற. இப்போதைக்கு நீ இதில் சைனை போட்டு காசு கொடு. அதுக்கப்புறம் காசை கொண்டு வந்து கொடு. இந்தா புடி காசை குடுறி. காசை கொடுக்காம பத்திரத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இருக்க. கையெழுத்த போடு. புது நோட்டு வாசம் ஆளையே தூக்குதே.
கையெழுத்து போட்டுட்டேன்டி.
எதுவும் படிச்சு பார்க்கலையா?
உன் மேல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குடி.
ம் சரிதான் சரிதான். இப்போதுலேருந்து நீயும் இதில் பாட்டுனரு. மொத்த பணத்தையும் கொடுத்துப்புட்டு முழு பாட்டனரா ஆயிடு.
பாட்டனரா? நானா? பணமழை தாண்டி உன் காட்டுல Janaki. Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவது பிரின்சி அலியானா பழனி. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது எலிசபெத், மணிகண்டன் மற்றும் ஹாய் சுபாஸ்ரீ நிர்மலா. நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.